எனக்கு இன்றைக்கு பேசப்பட்டிருக்கிற தலைப்பு ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். இந்த பழமொழி எல்லோரும் அறிந்தது. பேச்சு வழக்கில் நாம் எல்லோருக்கும் சொல்வது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். பார்த்து பேசு, கவனமா பேசு, உஷாரா பேசு, எச்சரிக்கையா பேசு என்று சொல்லுகிறோம். பார்த்து பேசு, உஷாரா பேசு, எச்சரிக்கையா பேசு, கவனமா பேசு என்று எல்லோரும் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்கிறோம். செல்போனுடைய வருகை இன்றைக்கு எல்லாரையுமே உஷாரா இரு, ஏன்னா இப்போ எங்க வேணாலும் எப்படி வேணாலும் பதிவு பண்ணிடுவாங்க, பார்த்து பேசு, கவனமா பேசு, உஷாரா இரு, செல்போன் இருக்கு, கேமரா இருக்கு, ரெக்கார்டிங் இருக்குது என்று சொல்லி எல்லோரும் எப்படி சொல்லுகிறோம் என்றால் உஷாரா இரு, எச்சரிக்கையாய் பேசு என்று சொல்லுகிறோம். எச்சரிக்கையாய் பேசுவது சரியா? இயல்பிலேயே அப்படி இருப்பது சரியா? எச்சரிக்கையா இருக்கிறதுங்கிறது வேற. அப்படின்னா நீ என்ன வேணாலும் தப்பா பேசிக்கிற ஆளா இருந்துக்க, ஆனா இந்த செல்போன்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்க, மற்றபடி உன்னுடைய இயல்பை நீ மாத்திக்க வேண்டாங்கிற மாதிரி பொருள் ஆயிடுது. ஆனால் நாம் இயல்பிலேயே எப்படி இருக்க வேண்டும் என்றால் நாகரீகமாக பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இயல்பிலேயே எப்படி இருக்க வேண்டும் என்றால் புறம் பேசாதவர்களாக இருக்க வேண்டும். இயல்பிலேயே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் நல்ல சொற்களை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்ப இயல்பே அப்படி இருந்துட்டா பிரச்சனையே கிடையாது. நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டும்னு அவசியம் கிடையாது. நம்ம உஷாரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கவனமா இருக்கணும்னு தேவை கிடையாது. இயல்பு, நம்முடைய இயல்பு எப்படி இருக்கணும்? இயல்பிலேயே நாம் நாகரீகம் உடையவர்களாக இருக்க வேண்டும். இப்ப ஒரு மனிதன் நாகரீகம் அடைகிறான்னா என்ன பொருள்? ஒரு மனிதன் கல்வி கற்றிருக்கிறான்னா என்ன பொருள்? கற்காதவர்களுக்கும் கற்றவர்களுக்கும் இடையில என்ன வேறுபாடு? நாகரீகம் இல்லாத ஒரு மூட நம்பிக்கையில் உழன்ற ஒரு சமூகத்திற்கும் இன்றைக்கு நாகரீகம் அடைந்து விட்டோம் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகத்திற்கும் என்ன வேறுபாடு? ஏதாவது வேறுபாடு அறிய முடிகிறதா? படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கு இடையில ஏதாவது வேறுபாடு அறிய முடிகிறதா? பழைய காலத்தை சேர்ந்தவர்களுக்கும் இப்போது இந்த தொழில்நுட்ப தலைமுறைக்கும் இடையில ஏதாவது வேறுபாடை அறிய முடிகிறதா? முன்னாடி ஒரு திண்ணையில உட்கார்ந்து, ஒரு கடை திண்ணையில உட்கார்ந்து, ஒரு தெருவில் உட்கார்ந்து, ஒரு முட்டு சந்தில உட்கார்ந்து, ஒரு குட்டிச்சுவரில் உட்கார்ந்து நான்கு பேர் பேசிக்கொண்டிருந்த புறத்தை இன்றைக்கு சமூக வலைதளத்தில் உட்கார்ந்து கோடிக்கணக்கான பேர் பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்போ கல்வி என்பதும் தொழில்நுட்பம் என்பதும் இன்னும் மோசமான நிலைக்கு இந்த மனித சமூகத்தை இழுத்து வந்திருக்கிறது. இன்னும் மேம்பட வேண்டிய சமூகம் மோசமா கீழே போயிட்டு இருக்கு. அவ்வளவு அவதூறுகள், அவ்வளவு வசை சொல்கள், அவ்வளவு உருவக்கேலிகள், உருவக்கேலி செய்யறது, வசை சொற்களால் அர்ச்சிக்கிறது, மற்றவர்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து எரிச்சல் அடைவது, அவனை பத்தி பேசுறது. இது யாருடைய வேலை? இது யார் தன் மீது நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறார்களோ, யார் தோற்று போனவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய தோல்வியை இன்னொருத்தர் மீதான வெறுப்பாக மாற்றுகிறார்கள், வெற்றி பெற்றவன் மீதான பொறாமையாக மாற்றுகிறார்கள். அதனால என்னாகுது? முழுக்க முழுக்க அவதூறுகளை கையில் எடுப்பது, வசை சொற்களை கையாள்வது, இது மிக மிக ஆபத்தான, அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கே ஆபத்தானது. அதனால வந்து யாரை பார்த்து இவர்கள் குறைக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த சேதமும் ஏற்பட போறதில்லை. அவர் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பார். ஏன்னா அவர் அவ அவருடைய வளர்ச்சியை பற்றி சிந்திப்பார், அவர் நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்கிட்டு இருப்பார். நல்ல விஷயங்களை சிந்திக்கக்கூடியவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. யாருக்கு அப்படிப்பட்ட சிந்தனை இல்லையோ அவங்க அப்படியே தேங்கி நிற்பாங்க, ஒரு இடத்தில் தேங்கி கிடப்பார்கள். அப்ப இயல்பிலேயே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இயல்பிலேயே நாம் நல்ல சொற்களை பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையே அப்படி இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்கிறது தான் பிரச்சனையே. இன்னைக்கு முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களிலும் சரி, எல்லா இடங்களிலும் சரி, எல்லோரையும் எளிதில் காயப்படுத்தக்கூடிய வகையில் நாம் சொற்களை பயன்படுத்துகிறோம். எல்லோரையும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில் சொற்களை பயன்படுத்துகிறோம். எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் அவங்கள ட்ரோல் பண்றது, உருவக்கேலி செய்யறது. இன்றைக்கு அரசியல் மேடைகள் ஒரு காலத்தில் ஒரு ஊர்ல கூட்டம் போட்டு ஒரு நாளாந்தர பேச்சு பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு நாகரீகம் அடைந்திருக்கிறோம்னு சொல்றோம். நாகரீகம் அடைந்திருக்கிறோம்னா அந்த பேச்சு இருக்கக்கூடாது இல்ல அரசியல் மேடைகள்ல. ஆனால் அப்படி இல்லை என்று இன்னைக்கு சொல்ல முடியுமா? எதிர்கட்சியை சார்ந்தவர்களை, மாற்றுத் தலைவர்களை எவ்வளவு மோசமாக விமர்சிக்கக்கூடிய, இழிவுபடுத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். மறைந்து போன தலைவர்களையே அப்படி இழிவுபடுத்தக்கூடிய நிலையை பார்க்கிறோம். குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி எவ்வளவு மோசமான வசை சொற்கள் இன்னைக்கு வந்து ட்ரோல் பண்றாங்க, பார்க்கிறோம். இப்படி எத்தனையோ தலைவர்களை பார்க்கிறோம். தந்தை பெரியாரை பற்றி அவ்வளவு வசை சொற்கள். இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது? தாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கையை ஏற்க மறுத்த அல்லது எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கொள்கை தலைவர்களை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாதவர்கள் இழிவு செய்கிறார்கள். யாருக்கு வந்து தன்னுடைய கொள்கையில உறுதி இருக்கிறதோ, தான் நம்பக்கூடிய ஒன்று வெல்லும் என்கிற நம்பிக்கை இருக்கிறதோ, அவங்க வந்து இப்படிப்பட்ட மொழிகளை கையாள மாட்டார்கள். யாருக்கு வந்து அதுல ஆழம் இல்லையோ அவங்க உடனே அவதூற கையில் எடுத்துருவாங்க. ஊடக விவாதங்கள்ல கூட நீங்க பாக்குறீங்க, பாயிண்ட்ஸ் இல்லாதவங்க நேரடியாக தனி மனித தாக்குதல் இறங்கிடுவாங்க. பாயிண்ட்ஸ் இருக்கிறவங்க நின்று பேசுவாங்க. எந்த கட்டத்திலும் நிதானம் இழக்க மாட்டார்கள், அவதூறை கையில் எடுக்க மாட்டார்கள், பொய்யான தகவலை சொல்ல மாட்டார்கள், புரட்டு பேச மாட்டார்கள், மற்றவங்க பேசும்போது குறுக்கிட மாட்டார்கள், கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டார்கள், தனிமனித தாக்குதல் நடத்த மாட்டார்கள், உருவக்கேலி செய்ய மாட்டார்கள். இதெல்லாம் செய்யக்கூடாது.
அந்த வரம்புக்குள் நின்று என்ன கருத்தோ அந்த கருத்தை மட்டும் பேசணும். அந்த கருத்தியல் ஆழம் உள்ளவர்கள் அந்த லிமிட்டுக்குள்ள நின்றுவாங்க. ஆனால் அது இல்லாதவர்கள், நான் இப்ப போட்ட பட்டியல், அந்த பட்டியல் படி தங்களுடைய வன்மத்தை உமிழ்வார்கள். அப்போ ஒரு சொல்லாக இருந்தாலும் அந்த சொல் கண்ணியமானதாக இருந்தால் அது உங்களை காப்பாற்றும், உங்களுக்கு மதிப்பை பெற்றுத்தரும். அதே சொல் கண்ணிய குறைவானதாக இருந்தால், அநாகரிகமானதாக இருந்தால் அதுவே உங்களை கொல்லும். ஒரே சொல் தான் உங்களை வெல்லவும் வைக்கும், உங்களை கொல்லவும் செய்யும். அப்போ அந்த சொற்களை பயன்படுத்துவது என்பது கவனமாக பயன்படுத்துவது என்று நான் சொல்ல மாட்டேன், எச்சரிக்கையாக பயன்படுத்துங்கள் என்று சொல்ல மாட்டேன். அது சரியான அறிவுரை அல்ல. இயல்பிலேயே நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பிள்ளைங்களுக்கே நம்ம வந்து கவனமாக பேசுன்னு சொல்லி சொல்லி கொடுக்கக்கூடாது. இயல்பிலேயே நீ அப்படி பேசாத, அப்படி பேச அப்படி சொல்லி கொடுக்கணும். இயல்பிலேயே நீ அப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தனுடைய இயல்பை வந்து நீங்க மறைக்க முடியாது. நீ கவனமா பேசி எச்சரிக்கையா பேசுன்னு சொன்னா எவ்வளோ காலகட்டத்துக்கு அவனால் அதை கட்டி காக்க முடியும். எப்போதுமே ஒரு மனிதன் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் செவன் கவனமாகவே இருக்க முடியுமா? எச்சரிக்கையாகவே இருக்க முடியுமா? அப்ப அது வந்து ஒரு சரியான அறிவுரை அல்ல. அது வந்து ஒரு நீண்ட தூர பயணத்துக்கு உதவாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் வெளிப்பட்டுரும். ஏதாவது ஒரு கட்டத்தில் அவனை ட்ரிகர் பண்ணி அவன்கிட்ட இருந்து மோசமான வார்த்தைகளை வர வைத்து விட முடியும். அவனை கவுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இவன் கவனமா இருக்கிறான், எச்சரிக்கையா இருக்கிறான், இவனை ஒரு நாள் நான் கவுத்துறேன் பாருன்னு ஒருத்தன் நினைச்சிட்டான்னா உங்களை கவுத்துருவான். உங்களை எங்க ட்ரிகர் பண்ணணுமோ, எங்க தூண்டி விடணுமோ, தூண்டுற இடத்துல நீங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு விட்டால், எமோஷனல் ஆகிவிட்டால் வார்த்தைகள் வந்து கொட்டிவிடும். அங்கேயே உங்களுக்கு சமாதியை கட்டிடுவாங்க. அப்போ இயல்பிலேயே நாம் அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் யார் ட்ரிகர் பண்ணாலும் சரி, யார் உங்களை வந்து ஆத்திரமூட்டினாலும் சரி, நீங்க நிதானம் இழக்க மாட்டீங்க. அந்த வரம்புக்குள் நின்று பேசுவீர்கள். அப்போ இயல்பிலேயே நாம் அப்படிப்பட்டவர்களாக மாறுவது, நம்முடைய இயல்பையே மாற்றுவது. உண்மையிலே நமக்கு வந்து அது வரலன்னா கூட பயிற்சியின் மூலம் அதை நம்ம வந்து கொண்டு வர முடியும். சொற்களை, அப்படிப்பட்ட சொற்களை பேசக்கூடாது. ஒரு காலத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளை நம்ம எப்படி அழைச்சிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு அந்த சொற்களை பயன்படுத்தி நாம வந்து வெளிப்படையாக அப்படி அழைக்க முடியுமா? அழைக்கலாமா? பார்வை சவால் உள்ளவர்களை எப்படி நாம என்ன சொற் சொல் கொண்டு அழைச்சிட்டு இருந்தோம்? பேசும் அந்த திறன் சவால் உள்ளவர்களை எப்படி நம்ம அழைச்சிக்கிட்டு இருந்தோம்? செவித்திறன் சவால் உடையவர்களை என்ன மொழி கொண்டு அழைத்து கொண்டிருந்தோம்? ஆனால் ஒரு கட்டத்தில் அப்படி செய்யக்கூடாது என்கிற பரப்புரையின் மூலம் அந்த சொல்லை பயன்படுத்தக்கூடாது, இந்த சொல்லைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்கிற மாற்றுச் சொல்லை மக்களிடம் பழக்கப்படுத்தியதன் மூலம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க முடிகிறது. அந்த காயப்படுத்தக்கூடிய சொற்களை கொண்டு மாற்றுத்திறனாளிகளை அழைக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு பெரும்பகுதி குறைந்திருக்கிறார்கள். ஒரு மாற்றம், ஒரு பயிற்சியின் மூலம் சமூகத்தில் வரக்கூடிய மாற்றம். அப்போ இப்ப இயல்பு என்னவாக இருக்கிறது? இப்ப பிள்ளைகளுக்கு இயல்பிலேயே அந்த சொற்கள் இனி வராது, அதை பயன்படுத்தக்கூடாது என்கிற அந்த சிந்தனை விதைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரையும் பார்க்கிறோம், ஒவ்வொரு சமூகத்தையும் என்னென்ன சொற்களை கொண்டு அழைக்க வேண்டும், எந்த சொற்களை கொண்டு அழைக்கக்கூடாது என்கிற விழிப்புணர்வு இன்றைக்கு வலுத்திருக்கிறது. சண்டாளன் என்று மிக இயல்பாக எல்லோரும் யாரையாவது திட்டணும்னா அப்படி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது ஒரு சமூ ஒடுக்கப்பட்ட ஒரு விளிம்பு நிலை சமூகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அந்த சொல்லை இன்னொருவரை திட்டுவதற்காக, இன்னொருவரை ஏசுவதற்காக, இன்னொருவரை பழிப்பதற்காக சொல்லக்கூடாது. ஒரு ஒரு சொல் வந்து ஒருவரை உயர்வாக சொல்வதற்கு பயன்படுத்தலாம், அது வந்து ஒரு சமூகத்தை கண்ணியப்படுத்தும். ஆனால் ஒருவரை இகழ்வதற்கு ஒரு சமூகத்தினுடைய பெயரை பயன்படுத்துவது என்றால் அது இழிவுபடுத்துவது, அந்த சமூகத்தை இழிவுபடுத்துவது. ஆனால் இங்க நம்ம என்ன செய்யறோம்? ஒருவரை இகழ்வதற்கு, இழிவுபடுத்துவதற்கு, திட்டுவதற்கு, வசை பாடுவதற்கு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பெயரை கொண்டு வந்து இங்க ஒட்டுறோம். எவ்வளவு பெரிய தவறு! ஆனா இது யாருக்குமே தெரியாது, தெரியாமல் இருந்தது. சரி, தெரியாமல் இருந்த வரைக்கும் அப்படி சொல்லிக் கொண்டிருந்தோம். இன்றைக்கு தெரிந்த பிறகு அந்த சொற்களை பயன்படுத்தக்கூடாது என்கிற விழிப்புணர்வு வருகிறது. அதுக்கப்புறமும் ஒரு தலைவர் சொல்றாரு, நான் அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் நான் பேசுவேன். இப்ப என்ன, அப்ப எங்க போய் முடியுது? அவர் பயன்படுத்தலையா, இவர் பயன்படுத்தலையா அப்படின்னு வாதம் வைக்கிறார்கள். யார் பயன்படுத்தினாலும் தவறு என்பதுதானே, யாரும் பயன்படுத்தக்கூடாது என்பதுதானே. அப்ப சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வின் மூலம் இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட வசை சொற்களை, மற்றவர்களை இழிவுபடுத்துவதற்கு, ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துவது, உருவக்கேலி செய்வது, அவருடைய நிறத்தை வைத்து உருவக்கேலி செய்வது. இன்னைக்கு அமெரிக்கால பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு, அதிபர் தேர்தலுக்கான பரப்புரை. ட்ரம்ப் வந்து இன்னைக்கு சொல்றார், நான் வந்து கமலா ஹாரிஸை விட அழகானவன் அப்படிங்கிறார். கமலா ஹாரிஸ் எதிர்த்து நிற்கிறாரு, ஆளுங்கட்சியினுடைய அடுத்த போட்டியாளராக களத்தில் நிற்கிறார். எதிர்கட்சி ட்ரம்ப் வந்து இன்னைக்கு பேசுறார், இன்னைக்கு வந்திருக்கு செய்தி, கமலா ஹாரிஸை விட நான் அழகானவன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. அப்படின்னா என்ன சொல்ல வர்றார் ட்ரம்ப்? என்ன சொல்ல வர்றார்? அவர் வெள்ளையாக இருக்கிறார், கமலா ஹாரிஸ் கருப்பாக இருக்கிறார், எனவே வெள்ளைதான் அழகு என்று ஒரு நிற வெறியை தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்துறார். இப்ப அமெரிக்காவை பத்தி நம்ம என்ன மதிப்பீடு வச்சிருக்கோம்? உலகம் பூரா அமெரிக்காவின் மீதான மதிப்பீடு என்ன? பெரிய வளர்ந்த நாடு, முன்னேறிய நாடு. அமெரிக்காவுக்கு போறதுங்கிறது அது ஒரு கனவு நமக்கெல்லாம். அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்து அது ஒரு ஸ்டேட்டஸ். அமெரிக்காவுக்கு போவது, அமெரிக்காவில் என் பிள்ளை இருக்கிறான் என்று சொல்வது, அமெரிக்காவில் என் அப்பா இருக்கிறார் என்று சொல்வது ஒரு சமூக அந்தஸ்து.
அப்ப சமூகத்தில் அந்தஸ்து தரக்கூடிய, மதிப்பை பெற்று தரக்கூடிய, உயர்வாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் அமெரிக்கா வைத்து பார்க்கப்படுகிறது. அந்த நாட்டை ஆளக்கூடிய இடத்திற்கு வரக்கூடியவருடைய பேச்சு என்னவா இருக்கு? எவ்வளவு மோசமா இருக்கு, எவ்வளவு கீழிறங்கி இருக்கு. அப்ப சமூக அந்தஸ்து இப்ப எங்க இருக்கு? மதிப்பு இப்ப எங்க இருக்கு? அப்போ அந்தஸ்து என்பதும் மதிப்பு என்பதும் பணத்தால் வருவதல்ல, செல்வத்தால் வருவதல்ல, நாட்டாமை செய்வதால் வருவதல்ல, வல்லரசு என்பதனால் வருவதல்ல, உன்னுடைய பேச்சாலும் உன்னுடைய நடவடிக்கையாலும் வருவது. அது இன்னைக்கு வருதான்னு பார்த்தா இல்லை. அப்போ அமெரிக்கா முன்னேறிய நாடுன்னு சொல்ல முடியுமா? இப்போ வளர்ந்த நாடுன்னு சொல்ல முடியுமா? அப்ப வளர்ச்சிக்கு அளவுகோல் என்ன? வளர்ச்சிக்கு அளவுகோல் என்ன? வளர்ந்திருக்கிறோம் என்றால் நாம் நாகரிகம் அடைந்திருக்கிறோம் என்று பொருள். நாகரிகம் அடைந்திருக்கிறோம் என்று எப்படி ஒருத்தர் எடுத்துக்க முடியும்? அவர் நல்ல சொற்களை பேச வேண்டும், அவருடைய சிந்தனை நல்ல விதமாக இருக்க வேண்டும், அவரால் யாரும் காயப்படக்கூடாது. எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னு நம்ம சொல்ல வரல. சில பேர் எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னு சொல்லிட்டு பேசவே மாட்டாங்க. அநீதியை கண்டு ஆர்த்தெழுவதும் ஒரு நல்ல பேச்சு தான். அநீதியை கண்டு ஆர்த்தெழுவதும், அநீதிக்கு எதிராக போர்க்குணத்தோடு பேசுவதும், உண்மையை அதிகாரத்தின் முன்னால் உரக்க சொல்வதும் ஆகச்சிறந்த பேச்சு, மிகச்சிறந்த பேச்சு. அதனால அப்படி போட்டு குழப்பிடக்கூடாது. எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னா அப்புறம் எல்லார்ட்டையும் நல்ல விதமா பேசணும்னா, நாகரிகமாக தான் பேசணும்னா அப்ப யாரையுமே எதிர்த்து பேசக்கூடாதா? அப்படி இல்லை. உரக்க பேச வேண்டும், குரல் உயர்த்தி பேச வேண்டும், ஆர்ப்பரித்து பேச வேண்டும், அதிகாரத்தை எதிர்த்து பேச வேண்டும், உண்மையை சொல்ல வேண்டிய இடத்தில் கட்டாயம் சொல்ல வேண்டும், போட்டு உடைக்க வேண்டும். ஆனால் நாகரீக வரம்புக்குள் நின்று அதை செய்ய வேண்டும். அவ்வளவுதான் ஒரு லைன். எவ்வளோ பெரிய கருத்துக்களை வேணாலும் பேசலாம், எப்படிப்பட்ட ஒரு அதிகாரமிக்க சக்திகளை கூட எதிர்த்து நிற்கலாம். ஆனால் கண்ணியத்தோடு பேச வேண்டும், வரம்பு மீறாமல் பேச வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் பேச்சு என்பது ஒரு மிகப்பெரிய கலை. அது பேச்சாளர்களுக்கு மட்டுமே இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒவ்வொருவரும் பேச்சாளர் தான். நீங்கள் வீட்டுக்குள்ளேயும் பேச வேண்டியிருக்கு, வீட்டுக்கு வெளியேயும் பேச வேண்டியிருக்கு, ஒவ்வொரு அசைவிலும் வார்த்தைகளை வெளிப்படுத்த வேண்டியிருக்கிறது, பிள்ளைகளும் பிள்ளைகளிடம் பேச வேண்டியிருக்கிறது. பேசாமல் எதுவும் நடக்காது. அப்படி இருக்கும்போது அந்த பேச்சு என்பது நாகரீகத்தன்மை தாண்டாமல் நாகரீக வரம்புக்குள் இருந்து அந்த பேச்சை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். பேச்சின் மூலம் நாம் வெல்வோம். பேச்சு நம்மளை கொல்லக்கூடிய அளவுக்கு நாம் இடம் தர வேண்டாம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.